ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அந்த மாதத்தில் அந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் முக்கிய காரணமாக வந்து அமைய போகுதுங்க. என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கும் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தான் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காலச்சக்கரத்தினுடைய முதலாவது ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, உங்களுக்கான அருமையான பதிவு தான் இது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இன்று ஆடி மாத அமாவாசை ரொம்பவே சிறப்புக்குரிய நாள். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர மாதிரி பாருங்கள். அப்படி போக முடியாதவங்க வீட்லேயே குலதெய்வத்தை வந்து நினைத்து வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இந்த அமாவாசையை பற்றி நம்ம பெருசாக வந்து சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் தெரியும் ஆடி அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய கடமைகளை செய்வதற்குரிய இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் இந்த நாளுக்காக ஒரு வருடம் காத்திருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. கோவிலுக்கு போய் தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கூட கிடையாதுங்க. உங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் வீட்லேயே நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, தவறே கிடையாது. அவங்கவுங்களுடைய முறைப்படி வழக்கப்படி கண்டிப்பாக இந்த நாளை வந்து வழிபாடு செய்யணும். ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு நாள். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நல்ல நாட்களில் இதுவும் ஒரு நாளாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணுலேயே சனி வக்ரம் ஆயிட்டாரு. இந்த காலகட்டங்களில் சனி வக்ரமாக தான் இருப்பாருங்க. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சியும் இருக்குது, அதே போல் செவ்வாயினுடைய பயிற்சியும் கூட இருக்குது. ஸோ இந்த முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து நடக்க போகுது. ஸோ இறுதிக்கட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒரு பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு சில இடங்களில் உங்களுக்கான உயர்வுகள் கண்டிப்பாக வந்து இருக்கும். உங்களுக்கான மரியாதை கிடைக்க வேண்டிய இடங்களில் கண்டிப்பாக அந்த மரியாதை வந்து கிடைக்கும். ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். அதையெல்லாம் கடந்து வர மாதிரி தாங்க இருக்கும். உத்தியோக ரீதியாக ஒரு சில சிக்கல்களை நீங்கள் சந்தித்தாலுமே கூட, ஆனால் நீங்கள் இவ்வளோ நாளாக காத்திருக்கக்கூடிய பதவியில் உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் கவலையப்படாதீங்க, லாபம் சூப்பராக இருக்கும், பணவரவும் நல்ல சிறப்பாகவே இருக்குங்க. கடுமையான அலைச்சல் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கடுமையான அலைச்சலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியானது உங்களுக்கு இருக்கும்.
மேலும் இந்த காலகட்டங்களில் கடன் சார்ந்த பாதிப்புகளோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்கள்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பாதிப்புகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்கங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா மேசராசிக்கு தனஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுவார். ஸோ சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். ரொம்ப சிறப்பான ஒரு கிரக அமைப்புகள்லாம் கிடைக்கும். வாழ்க்கையினுடைய தரமானது உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு நேரம். அதாவது இருண்டு கிடக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இனி உங்களுக்கு வெளிச்சமாக வந்து மாற ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லாமே நம்மளால் சாதிக்க முடியும், எல்லாமே நமக்கு வந்து முடியும் அப்படின்ற அளவுக்கு எண்ணத்தை வந்து உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ இது மாதிரி இல்லாமல் இந்த டைமில் பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய மேன்மைகளை எல்லாம் பார்ப்பீங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. இன்கேஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஏதாவது வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்பு துறை, ஊடகங்களில் பணிபுரியக்கூடியவங்க, கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்க, இப்படி இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களை ஒவ்வொருவருக்குமே வருமானம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்று அப்படின்னு பார்க்கையில இந்த கடைசி ஒரு காலகட்டம் தான், கடைசி வாரம்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்களாக தான் இதெல்லாம் இருக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், போகலாம். அதே போல் வாணிபத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. தன லாபம் தான் உங்களுக்கு இப்போ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களாம் நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலையும் வந்து கிடைக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி ஒரு நல்ல வேலைக்கு வந்து நீங்கள் தகுதி பெற்றுட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே அமைய ஆரம்பிச்சிடும். ஸோ வேலை இல்லாதவங்களாம் கண்டிப்பாக வேலை தேடுங்க. புதுசாக வேலை வாய்ப்புகள் நிறையவே வந்து உருவாக போகுது. பிள்ளைங்களுடைய பெயரில் நிரந்தரமாக ஒரு வைப்பு தொகையை வந்து நீங்கள் ஏற்படுத்துவீங்க. ஸோ அதற்கான ஒரு நேரமும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நிரந்தர வைப்பு தொகை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குறிப்பாக பெண்கள் ஆன்லைனில் பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய மோகம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேசராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் அதிகமாக வந்து ஆன்லைன் பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் தான் ஏற்படும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா ஆன்மீகத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கடவுளே இல்லை, நான் அதை வந்து இறை வழிபாடே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இறை வழிபாடு செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து உருவாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ சிறப்பாக இருக்கும். கோவிலுக்காக நீங்கள் ஏதாவது வேலை செய்கிறது அல்லது நன்கொடை கொடுக்கறது, இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய விஷயங்களில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அதாவது நம்பிக்கை வந்து உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி மாறக்கூடிய எண்ணமானது மேலோங்க ஆரம்பிக்குங்க. ஸோ மேசராசியை உடையவங்க அரசியலில் யாரும் இருக்கீங்க அப்படின்னா வேற ஒரு கட்சிக்கு மாறலாமா அப்படின்ற எண்ணம்லாம் இப்போ வந்து உருவாகும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அப்படி இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்களே, உங்களுக்கு என்ன விதமான வியாதிகள் இருந்தாலும் சரி, நோய்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த நோய்க்கு உரிய வைத்தியம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போது அந்த வைத்தியம் கிடைக்கும் பொழுது சீக்கிரமாக உங்களுடைய நோய் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்தால் கூட ஒரு சின்ன விஷயத்தை இப்போ நீங்கள் செய்யும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக வந்து கிடைக்கும். சொந்தமாக நீங்கள் வீடு, நிலம், பூமி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய நேரமாக கூட இது வந்து நீங்கள் இருக்குதுங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவங்க, இவ்வளோ தூரம் வந்து ட்ரை பண்ணுறோம், டிலே ஆகிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கடுமையான முயற்சிகளை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்தாலுமே கூட பரவாயில்ல, இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சுடுங்க. அதனால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப தீவிரமாக அதுக்கான முயற்சிகளை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கனவாக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப இந்த கனவை வந்து லட்சியமாக வச்சுட்டு இருப்பாங்க, அது எப்படியாவது செய்யணும் அப்படின்னு. அவங்களுக்கு இதெல்லாமே சாத்தியமாகறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. மேலும் இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்க இருக்குது. ஸோ தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இது ஆடி மாதம் கூட. ஆடி மாதம் எப்போதுமே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நீங்கள் அம்மன் வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அம்மன் கோவில்களுக்கு போங்க, அம்மனுக்காக குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். ஸோ இந்த எளிமையான ஒரு வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி வேற பன்னிரெண்டில் இருக்கிறாரு. சனி பன்னிரெண்டில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு சில சிக்கல்களை வந்து கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் அதெல்லாம் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இருக்காது. ஏழரை சனியினுடைய காலகட்டம் வேற. ஏன்னா சனி இப்போ வக்ரமாக ஆகிட்டு இருக்காரு. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலுமே கூட சனி பகவானா நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. உறவினர்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்டலாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இடைவெளியோடு நீங்கள் வந்து பழகுங்க. இல்லைன்னா அவங்களாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஆகிடும். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இதில் எதுவாக இருந்தாலுமே அந்தந்த விஷயங்களுக்கு தேவையான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்பட தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வரதுக்கான விஷயங்களை எல்லாம் செய்யணும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களாம் நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக தான் அமையும். ஸோ அதனால் பாதிப்புகள் அப்படின்றது பெருசாக பார்க்கல அப்படின்னாலுமே கூட உத்தியோகத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் வியாபாரத்தில் இருந்து வந்த நிறைய நிலைகள் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். வியாபாரம், வெளியூர் சார்ந்த பயணங்கள் எல்லாம் போவீங்க, நிறைய நல்ல வியாபாரம் நடக்கும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மங்கள நிகழ்ச்சியானது நடக்குங்க. குறிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அந்த வீட்டில் பிரச்சனை அப்படின்றதுக்கு இடமே இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காகவோ பிள்ளைங்களுடைய நலனுக்காகவோ நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் செய்வீங்க.
இந்த காலகட்டங்களில் உறுதியாக இது மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் உயர்வான ஒரு பலன்களை பார்ப்பீங்க. நல்லா சிந்தித்து புதிய முதலீடுகளை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் மேசராசி நேயர்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.